Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திருப்பூர் கிருஷ்ணன் இந்த நாளில் நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு உள்ள காலகட்டம் கொஞ்சம் ஆன்மீகமும் இப்போல்லாம் twenty two K kids technology வளர்ந்துடுச்சு, இனி ஆன்மீக வாசகர்களோ அப்படிலாம் இல்லை இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் மீண்டும் நிறைய ஆன்மீக புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் உருவாகி கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன சார்? நீங்கள் நீங்கள் நிறைய ஆன்மீக புத்தகம் எழுதுனதுனால?
ஆன்மீகம்ங்கிறது பல்வேறு தளங்களை உடையது. பரிகாரம்னு சொல்லி துர்க்கை சந்நிதியில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றுற, வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் ஏற்றுற அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக புகழ், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. சடங்கு, பரிகாரம் இதெல்லாம் செய்கிறது, அப்படிப்பட்ட ஆன்மீகங்கள் இருக்குது. இதெல்லாம் தவறுன்னு இல்லை, அதெல்லாம் ஒரு ஒரு படிநிலை. ஒரு ஒருத்தருடைய உளவியல் நிம்மதிக்கு, சாந்திக்கு அவங்களுக்கு பல்வேறு வகையான விஷயங்கள் தேவைப்படுது. அந்தந்த மூளையினுடைய வளர்ச்சி மனதனுடைய தளத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இப்போது இளைஞர்கள் நிறைய அறிவு முதிர்ச்சியோடு இருக்காங்க. கணிப்பொறி மூலமாக ஏராளமாக அவங்க கற்றுக்கிறாங்க. ஒரு தடவை நான் சொன்ன மாதிரி கலைவாணி வீணையை கீழே வச்சுட்டு கணிப்பொறி எடுத்து மடியில் வச்சுக்கிட்டு இருக்கா. அவ்வளவு அறிவு நமக்கு கணிப்பொறி மூலமாக கிடைக்குது. இளைஞர்களுக்கு எண்ணற்ற தகவல்கள் கிடைக்குது. ஒவ்வொருத்தரும் சிந்திக்கிறாங்க. அப்படி சிந்திக்கிறப்போ அவங்களுக்கு எல்லா மதமும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் புரியுது. அதை உலகத்துக்கு அறிவித்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஒவ்வொரு மதமும் ஒரு நதி மாதிரி, எல்லா நதிகளும் போய் பரம்பொருள் என்கிற கடலில் சேர்கின்றன அப்படின்னு அவர் சொன்னார். அதனால் இது இந்து மதம், இது கிறிஸ்துவ மதம், இது முகமதிய மதம், இது புத்த மதம், இது சீக்கிய மதம் அப்படின்னு மத விரோதம் இப்போ இளைஞர்கள் மனதில் இல்லை. சும்மா நம்ம அதை கிளப்பணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
இல்லை, நீங்கள் ம மத விரோதம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சன் டிவி ஒரு நிகழ்ச்சிக்காக பேசினதா ஞாபகம் வருது.
எல்லா மதமும் ஒரு ஒரு பாதை, அவ்வளோதான்.
சாலமன் பாப்பையா நிகழ்ச்சிக்காக, அது சன் டிவி நிகழ்ச்சி தானே, மத ஒற்றுமை சார்ந்து ஒரு இஸ்லாமிய பெரியவர் சொல்ற ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எப்படி சார் உண்மையான சம்பவமா? அது என்ன ஒரு ரீகால் பண்ணுங்களேன்.
அது நிறைய பல இடங்கள்ல இருக்க வாய்ப்பு.
ஆமா, நாங்க காட்சிகள்ல பார்த்துட்டு இருக்கிறோம்.
அது அது ஒன்றும் இல்லை. ஒரு மூணு வயசு குழந்தைய அந்த பெற்றோர் கரூருக்கு கூட்டிகிட்டு வராங்க. கரூரில் அந்த குழந்தையுடைய பெரியப்பா வீட்டு புதுமனை புகு விழா. அந்த விழா நடந்துட்டு இருக்கிறப்போ அந்த குழந்தை வந்து அந்த சமையலறைக்கு அதுவே தவழ்ந்து போய் அங்கே இருக்கிற ஒரு கணகணன்னு நெருப்பு எரிகிற அடுப்பில் இருந்த ஒரு கரண்டியை எடுத்து தன்னுடைய தொடையில் வச்சுக்குது. தொடை வந்து அந்த நெருப்பு காயம், குழந்தை வீல் வீல்னு அழுது எல்லாரும் ஓடி வராங்க. அந்த புதுமனை புகு விழா வைபவங்கள் நிறுத்தப்பட்டது. இந்த குழந்தையை குணப்படுத்த முடியாத அளவுக்கு தீக்காயம் ரொம்ப பெருசாகிடுச்சு. அந்த குழந்தையுடைய பெரியப்பாவே ஒரு ஆயுர்வேத மருத்துவர். அவரே அது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாரு.
அதுக்கப்புறம் காலை எடுக்கணும். காலை எடுக்கிறது தான் முடிவுன்னா அது இந்த குழந்தையுடைய தாய்க்கு விருப்பம் இல்லை. இப்போ வந்த நேரம் சகுனம் சரியில்லை அப்படின்னு கருதி ஒரு வாழை இலையை வச்சு இந்த தீக்காய புண்ணெல்லாம் சணல்நார் போட்டு கட்டி எண்ணெயெல்லாம் தடவி அந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு இந்த குழந்தையுடைய தாயும் தகப்பனும் ரயிலில் மறுபடி கோழிக்கோடு போகிறாங்க. இங்கேருந்து அவங்க வந்தாங்க. அப்போ அந்த ரயில் ஒரு முகமதிய பயணி வர்றாரு. அவர் அந்த காலு வாழை இலையெல்லாம் பார்த்தோன்னே அவருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வத்தோடு கேட்டால் இந்த கதை சொல்லப்படுது, இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்றார், உண்மைதான், இதுக்கு மருத்துவம் கிடையாது, ஒரே ஒரு மருத்துவம் மட்டும் இருக்குது. ஆட்டுப்பாலை மஸ்லின் துணியில் நினச்சி அந்த காயத்து மேலே போட்டால் தொடர்ந்து மூணு நாட்கள் மூணு இருபத்தி நாலு மணி நேரம் போட்டால் அது மெல்ல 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 பொறுக்கு தட்டி குணமாயிடும். அந்த வைத்தியம் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா விடாமல் போட்டுகிட்டே இருக்கணும். ஒரு மஸ்லின் துணியில் ஆட்டுப்பால் நினச்சி போட்டிங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் அது காஞ்சிரும், அது இழுத்துரும் உள்ளதை. திரும்ப அதை எடுத்துட்டு திரும்பவும் ஆட்டுப்பால் நினச்சி திரும்பவும் போடணும். ஆட்டுப்பால் தான் அதுக்கு மருத்துவம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அப்பாவுக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை, தாய் இல்லையா, அம்மா நம்ப விரும்பினாங்க. அதனால் அந்த முகமதியத்தை சொல்லிட்டு ஒரு பாட்டுக்கு இறங்கி போயிட்டார். ஆனால் அந்த வாக்கியத்தை ஒரு வேதம் மாதிரி வச்சுக்கிட்டு அந்த அம்மா கோழிக்கோடு வந்ததும் வீட்டில் அந்த குழந்தைய இதில் கட்டிலில் கிடத்தி ஒரு ஆட்டிடையன்ட்ட சொல்லி ஒரு ஆட்டை வரவழைச்சி வீட்டு வாசலில் கட்டி, நான் கேட்குறப்பெல்லாம் நீ ஆட்டுப்பால் கொடுக்கணும்னு சொல்லி அந்த வைத்தியத்தை தொடங்கினாங்க. ஒரு மணி நேரம் அதுக்குள்ளேயே அந்த மாறுதல் தெரியுது. அப்போது அப்பாவுக்கும் அதில் நம்பிக்கை வந்துருச்சு. ஏன் தங்களுடைய செல்ல மகனுடைய காலை காப்பாற்றிட முடியும்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறாங்க. அப்பா அலுவலகத்துக்கு அவர் கூட்டுறவுத்துறையில் தணிக்கையாளராக இருந்தவர், அவர் விடுப்பு போட்டுட்டு இந்த பணியில் இயங்குறாரு. அப்படி மூணு இருபத்தி நாலு மணி நேரம் கண் விழித்து மாற்றி மாற்றி செஞ்சு அந்த குழந்தைக்கு கால் குணமாகி அது வந்து வளர்ந்து இன்றைக்கி கோபாலகிருஷ்ணன் முன்னாடி உட்கார்ந்து அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுதுங்கிற பாணியில் அன்றைக்கி நான் அதை சொன்னேன்.
பாப்பையாட்ட நீங்க சொன்னீங்க. அதெல்லாம் இப்போ குணமாகி நல்லா இருக்கு.
அதெல்லாம் நான் சொந்த காலில் கால் ஊன்றி நிற்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் தழும்பு இருக்குது, பெரிய பெரிய தழும்பு இருக்குது.
அந்த த- தழும்பெல்லாம் இருக்கு.
இது வந்து கற்பனை சம்பவம் அல்ல. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை என்னென்னா, இந்தியாவில் மனிதாபிமானம் நிறைந்த எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லா மதத்திலையும் இருக்காங்க. ஒரு மத ரீதியாக, ஒரு அரசியல் கட்சி ரீதியாக எல்லாம் ஒருத்தரை கெட்டவனோ ஒருத்தரை மோசமானவனோ சொல்ல முடியாது. தினமணி நடத்தின ஒரு விழாவில் தினமணி ஆசிரியர் மதிப்புக்குரிய வைத்தியநாதன் அவர்கள் என்னை பேச சொன்னார். அது தினமணியினுடைய விழா உள்ள நான் பேசினேன். அப்போ சிலம்பொலி செல்லப்பன் ஐயா கீழே உட்காந்துருந்தார். நான் பேசுகிறப்போ ஒரு கருத்து சொன்னேன். சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டம்னு இறுதி காண்டம் இருக்கு. அதில் ஒரு செய்தி வருது. அந்த நேரத்தில் நாட்டில் வர்க்கடம் கடும் பஞ்சம் வந்தப்போ எவ்வளவு நாளாக பஞ்சமாக இருக்கே, அது ஏதாவது ஒரு சாபமாக இருக்கும்னு நினச்சி கண்ணகி தெய்வத்துக்கு ஆயிரம் பொற்கொல்லர்களை பலியிட்டாங்கன்னு ஒரு செய்தி இருக்கு. அன்னைக்கு ஒரு பொற்கொல்லன் தப்பு பண்ணினான், அவன் இப்போ இல்லை, அவன் காலமாயிட்டான்.
இந்த ஆயிரம் பொற்கொள்ளர்களுக்கும் அன்னைக்கு பண்ண தப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இவங்களை கண்ணகி தெய்வத்துக்கு பலி கொடுக்கறதுன்னு பின்னாடி என்ன நியாயம் இருக்குது? இந்த போக்கே ரொம்ப தப்பு இல்லையே? நம்ம சிந்தனை மரபே தப்பால இருக்குது. அதனால தான் இந்திரா காந்தி அம்மையார் வந்து ஒரு சீக்கியரால் கொல்லப்பட்ட தருணத்தில் ஏதோ இந்தியாவில் இருக்கிற அத்தனை சீக்கியர்களும் சேர்ந்து அந்த சூழ்ச்சி பண்ணின மாதிரி ஏறக்குறைய இந்தியா முழுக்க சேர்த்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழு சீக்கியர்கள் கொல்லப்பட்டாங்க. அந்த சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். என்னுடைய புள்ளி விவரம் இப்போ மனதில் ஏதோ சொல்கிறேன், அது நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. அந்த சீக்கியருக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது நியாயம். பட் சீக்கிய இனம் என்ன செஞ்சது அதுக்கு? நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஆள் ஏதாவது ஒரு குற்றத்தை செஞ்சால், இன்றைக்கும் முன்னாடியோ எப்போ குற்றம் செஞ்சாலும் உடனே அவனுடைய வழித்தோழர்கள் அத்தனை பேரையும் அதுக்கு காரணமாக்கி தொடர்ந்து தண்டிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதில் பொருளே இல்லையே அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் இறங்கி வந்து சிலம்பொலி செல்லப்பன் ஐயா பக்கத்தில் நான் உட்காந்துக்கிட்டேன். இப்போ கிளீவ்லேண்டு சுந்தரம் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தார். அவர் உடனே வந்து அந்த கருத்து ரொம்ப நல்லா இருக்குன்னு என்னை பாராட்டு போய் உட்காந்தாரு. நான் செல்லப்பன் ஐயாட்ட கேட்டேன், என்ன நினைக்கிறீங்கன்னா அவர் என் கையை பிடிச்சிட்டு அவர் சொன்னார், உண்மைதான், வஞ்சிக்காண்டம் வந்து இளங்கோவடிகள் எழுதியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் கருதுறேன், ஆனால் உங்களுடைய கருத்து சரிதான். கருத்து சரிதான். நம்ம யாரையும் எதன் பொருட்டும் அவங்களுடைய பிறப்பை மையமாக வச்சு வெறுக்கக்கூடாது.
ம்.
எல்லா ஜாதியிலையும் எல்லா மதத்திலையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நீங்கள் வந்து அரசியல்லையே பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இந்த மக்கள் இருக்காங்கன்னு ஒன்று அந்த வேட்பாளரை அங்கே கொண்டு போய் நிறுத்துறாங்க. அந்த ஜாதி சார்ந்த வேட்பாளரை அந்த பகுதியில் நிறுத்துறாங்க. அவங்க ஜெயிக்கவும் ஜெயிக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கக்கனோ ஒரு காமராஜோ ஒரு ராஜாஜியோ வேண்டாம். அவங்க அவங்க ஜாதியிலே மோசமானவனாக இருந்தால் கூட அவன் தான் வேணும்னா நாடு எப்படி முன்னேறும்? நம்ம பொதுப்படையாக மக்களை பார்த்து எந்த ஜாதி எந்த மதமாக இருந்தா என்ன, அவன் நல்லவனா நேர்மையானவனான்னு பார்த்து அவனை வந்து தேர்ந்தெடுத்தோம்னா தானே நாடு முன்னேறும்.
உண்மையான ஃபேக்ட் சார்.
அந்த உணர்வு வரணும் மக்களுக்கு, அந்த உணர்வு வரணும்.
சூப்பர் சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி sir.
நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you sir.